காலை ஊன்றினான். இறங்கி வளர்ந்த மரத்தினின்றும் இரையை தேடினான். தன் இரையை கொல்ல
ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அரசினுடைய முழு நிதியுதவியோடு இந்த புத்தக திருவிழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று 2021இலிருந்து ஆணையிடப்பட்டு சுமார் 4 ஆண்டுகளாக முழுக்க முழுக்க சுமார் 25 லட்சம் மதிப்பிலான நிதியுதவியோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசு கடந்த 4 ஆண்டுகளாக சுமார் 25 லட்சம் மதிப்புள்ள நிதியுதவியோடு இந்த புத்தக திருவிழாக்களை நடத்துவதற்கு ஆணையிட்டு அதை அமல்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் நம்முடைய மாவட்டத்தில் உள்ள மாணவர்கள், நம்முடைய இளைஞர் சமுதாயம் பலன் பெறும் வகையில் இந்த புத்தக திருவிழா நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதியும் நிதி உதவியும் வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஒரு மாவட்டம் வளர வேண்டும் என்றால் ஒரு கரம் மட்டும் சேர்ந்தால் வந்து நடக்காது. பல்வேறு தரப்பிலிருந்து குறிப்பாக நம்முடைய நிர்வாகத்திற்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு எப்போதும் நாங்கள் இந்த புத்தக திருவிழா மட்டுமல்ல எந்த திட்டமாக இருந்தாலும் எங்களுக்கு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி வரக்கூடிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த முக்கியமான ஒரு தருணத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பேச்சாளர்களும் எழுத்தாளர்களும் கடந்த 10 நாள்களாக வந்து பேசியிருந்தாங்க. இதில் குறிப்பாக நமக்கு இந்த 12வது புத்தக திருவிழாவில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் இலக்கிய தளமாக இருந்தாலும் சரி, நம்முடைய அரசு துறை அலுவலர்களாக இருந்தாலும் சரி, பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு குரல் மட்டும், இதனை இதனால் இதன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பதற்கேற்ற இந்த பணியை நம்முடைய மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும், திண்டுக்கல் இலக்கிய தளமாக இருக்கட்டும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களோடு இணைந்து மிகவும் சிறப்பாக நேர்த்தியாக எண்ணற்ற அச்சங்களுக்கு இடையே நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தாலுமே கூட பொதுமக்களுடைய பங்களிப்பும் அவருடைய ஒத்துழைப்பும் எங்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆதரவை தந்து இந்த 12வது புத்தக திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக 1,05,000 பேர்கள் பங்கேற்ற முதல் புத்தக திருவிழாவாக இந்த புத்தக திருவிழா திலகி நடந்து கொண்டிருக்கிறது. கடைசியாக நாங்கள் ஃபர்ஸ்ட் நாள் எந்த அளவுக்கு க்ரௌடு இருந்தோ அதே அளவுக்கு நாங்கள் வரும்போது நிறைவு விழாவுக்கு வரும்போது கூட ஒன்லி அபிஷியல்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். பட் க்ரௌடு உள்ள வரும்போதே நாங்கள் ஏற்பாடு செய்த பார்க்கிங்கை தாண்டி இந்த பக்கம் பார்க்கிங் வர அளவுக்கு இறுதி நாள்களுமே கூட இந்த திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பொதுமக்களும் மாணவர்களும் எந்த அளவிற்கு தமிழருடைய பாரம்பரியம், பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை தெரிவிப்பதற்கும் புத்தகங்களை வாசித்து நம்முடைய தலைமுறையை மாற்றுவதற்கு எந்த அளவுக்கு தயாராக கொண்டிருப்பார்கள் என்பதை ஒரு முன்னுதாரணமாக சொல்லிக்கொண்டு இந்த 12வது புத்தக திருவிழா இது ஒரு நிறைவுரையாக இருந்தாலுமே கூட இந்த 13வது புத்தக திருவிழாவிற்கான தொடக்க நாளாகவும் இந்த நாள் அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே சார். அப்படியே அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. Okay sir.
சுகாதார வினாடி வினாவில்.
பாருங்க, இங்கே பாருங்க.
4 க. பிரேமா, பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, க. எல்லைப்பட்டி, ரெட்டியார் சத்திரம். ஐந்தாவதாக ஆ. தனலட்சுமி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, என். புதுப்பட்டி, நிலக்கோட்டை. ஆறாவதாக மா. க. தெய்வானை, தலைமை ஆசிரியர், நகரவை உயர்நிலைப்பள்ளி, மேட்டுப்பட்டி. ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, ஆ. கலையம்புத்தூர்.
வாங்க.
எட்டாவதாக ஆனந்த் பிரதிசில்வா, பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, முளையூர். ஒன்பதாவதாக அப்துல் கரீம், பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, அரசு ஆதி திராவிடர் உயர்நிலைப்பள்ளி, we. Kurumbapatti. 11வதாக ஆ. கௌரி, முதுகலை ஆசிரியர், திண்டுக்கல் நாடார் உறவின் முறை SMBA Manikkam Nadar Bakkiyatammal matric மேல்நிலைப்பள்ளி, திண்டுக்கல்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அடுத்ததாக ஊரக வளர்ச்சித்துறையில்
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
பழனி,
இங்கே பாருங்க, சைடு சைடு
கொடைக்கானல்,
ரைட், போதும்.
சாணார்பட்டி,
அம்மா இங்கே பாருங்க.
திண்டுக்கல்,
ரைட், வாங்க வாங்க.
ஒப்பம்பட்டி, வடமதுரை,
ரைட், வாங்க.
ஒட்டன்சத்திரம், ரெட்டியார் சத்திரம், வட்டாப்புண்டு குஜிலியம்பாறை.
குறைவின்றி செய்தன. நாட்டுப்புற இசையை மக்கள் விரும்பி கேட்கும்படியாக செய்தவர்கள் பாவலர் வரதராசன், கொல்லங்குடி கருப்பாயி, பறவை முனியம்மா, புஷ்பவனம் குப்புசாமி, கோட்டைசாமி ஆறுமுகம், ஆ. குணசேகரன்.
சாதியெல்லாம் அழியட்டும், தமிழர்கள் உலகில் ஒளிரட்டும், சமத்துவம் என்றும் வெல்லட்டும். தமிழ்.